சரி.
First time. Fleeca! Woo! Good luck.
ரொம்ப பண்ணுறான். நீ
Asshole.
போலாம் அவனை.
ஓட்டுறியா நான் ஓட்டவா?
நான் தான் ஓட்டனா?
நீ ஓட்டுறியா?
Very good. அந்த கார் எடுக்கணுமா?
ஆ ஆமாம் ஆமாம், அந்த கார் தான் எடுத்துகிட்டு போகணும். ஓகே,
வாங்கிக்குது.
அதை பிரேக் பண்ணு. கோடு முடிச்சிட்டியா?
பண்றா டேய். ஓகே
ம், ஓப்பன் ஆயிடுச்சா? வா உள்ளே போ. ஓப்பன் ஆயிடுச்சா?
ஓகே, ஓப்பன் ஆயிடுச்சு. போ. வாடா ராஜா, வாடா ராஜா.
அல்லு அல்லு அல்லு, ஃபுல்லாக அல்லு.
காருக்கு போடுமாம்ல.
எடுத்துட்டியா இல்லையா? எல்லாம் எடுத்துட்டியா?
வா.
வா வா, காரில் ஏறு.
ஏறு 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 ஏறு.
ஏறிட்டேன் ஏறிட்டேன். 3 ஸ்டாரு.
பிளாக் இருக்கு, பிளாக் இருக்கு.
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன். சுற்றியா? எங்கே திருப்புறது? அங்கே தான் பிளாக்ஸ் இருக்கே. சரி ஓடிட்டேன்ல. அங்கே திரும்பி பிளாக்ஸ் போட்டிருக்காங்கடா.
பிளாக் பிளாக் மெதுவா மெதுவா போ. சென்டர்ல போ, சென்டர்ல போ. ஏய் அப்ப எவ்வளவு பெரிய கேப் இருக்கு.
நிறைய பெரிய பிளாக்டா. அடி தூக்கியாச்சு. இது வருதுடா சாப்பரு.
ஆமா, ஏதோ குண்டு போடுறாங்கடா.
ஓ ஓகே. ஏ இழுக்குதுடா.
டேய் தம்பி, இதை மட்டும் முடிச்சுங்க தம்பி.
ஷே, இழுக்குதுடா இழுக்குதுடா.
தம்பி.
புடிச்சிட்டாங்கடா.
Show it to me.
My ID.
Yes, the holiday season use a reliable pair of hands. Hey! For the first time that wasn't bad, but don't get clingy.
ம்.
Troubled heart is a million miles away. You make me feel.